யோ, எங்கேயா போற?
வெளியில ஒரு வேலையா போறேன்டி.
சரி, வரும்போது வெங்காயம் வாங்கிட்டு வா.
என்ன வெங்காயம்?
பெரிய வெங்காயம் 1 கிலோ வாங்கிக்கோ. அதுல சின்ன வெங்காயமா பார்த்து வாங்கிக்கோ. சின்ன வெங்காயம் 1 கிலோ வாங்கிக்கோ. அதுல நல்லா பெரிய வெங்காயமா பார்த்து வாங்கிக்கோ.
இப்ப நான் பெரிய வெங்காயம் வாங்கணுமா, சின்ன வெங்காயம் வாங்கணுமாடி?
ஒரு வெங்காயமும் வாங்க வேணாம், போய் உன் வேலையை பாரியா.
நான் எங்கேயும் போலடி.
பயந்துண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் மனைவியிடம் அடி வாங்கியே சாவார்.
கவிதையே தெரியுமா என் கனவு நீதானடி.
என்ன இன்னைக்கு ஒரே பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு ஜாலியா இருக்கீங்க?
ஆமாமா, வாரத்துல 5 நாள் வேலை வேலை வேலைன்னு ஒரே டென்ஷன். இன்னைக்கு தான் லீவு, என் பொண்டாட்டி கூட என்ஜாய் பண்ணலான்னு வந்துட்டேன்.
அப்படி வருதா கதை? அதான் சாருக்கு ரொமான்ஸ் வலியுது.
என்ன மாமனை பார்த்து இப்படி சொல்லிவிட்ட?
அதெல்லாம் இருக்கட்டும், நான் உங்ககிட்ட ரொம்ப நாளா ஒரு கொஸ்டின் கேட்கணும்னு வச்சிருக்கேன், கேட்கவா?
கேளுடி செல்லம், இன்னைக்கு ஐயா செம்ம மூட்ல இருக்கேன்.
தங்கச்சியை வச்சுதான் அந்த கொஸ்டின், சரியா?
என்னவா இருந்தாலும் கேளு, அடிச்சு தூள் கிளப்பிடுறேன்.
உங்களுக்கு பொண்டாட்டி பிடிக்குமா இல்ல தங்கச்சி பிடிக்குமா?
இது என்னம்மா கேள்வி?
சொல்லுங்க.
எனக்கு பொண்டாட்டியோட தங்கச்சியை தான் பிடிக்கும்.
சீ, எடுக்கைய. நான் உன் தங்கச்சி கேட்டேன்.
ஏன் தங்கச்சியை கேட்டியா? அச்சோ, சரி, தங்கச்சியில ஒரே கன்ஃபியூஷன் ஆயிட்டமா. ஏன் தங்கச்சினா உன் தங்கச்சினா எல்லாம் ஒண்ணுதான். ஆனாலும் எனக்கு உன் தங்கச்சியை தான் பிடிக்கும்.
விளக்கம் ஒரு பியும் வாடி உள்ள.
என்னங்க, நாளைக்கு என்ன நாள் ஞாபகம் இருக்குல்ல? மறந்துடாதீங்க, வரும்போது வாங்கிட்டு வந்துருங்க.
ஐயோ, நாளைக்கு என்ன நாள்? ஒன்று கல்யாணம் நாளா இருக்கணும், இல்லைன்னா இவளுக்கு பிறந்த நாளா இருக்கணும்.
என்னங்க, மறக்காம வாங்கிட்டு வந்துருவீங்கல்ல?
ஆ ஆ, எல்லாம் ஞாபகம் இருக்குமா, நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம், சரிங்க.
நேரம் மாலை 6 மணி.
ஷப்பா, ஆஃபீஸ்ல எவ்வளோ வேலை. சின்னம்மா.
வாங்கங்க, எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
சின்னம்மா, எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். டடன் டடன் டடாயின். இந்தாம்மா.
என்னங்க, கிஃப்டா? எனக்கா?
ஆமாம்மா, உனக்கு தான் gift, பிரிச்சு பாரு.
ஹா, கோல்டு வளையலா? நாளைக்கு விநாயகர் சதுர்த்தியில, அதான் எனக்கு வளையல் வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
விநாயக சதுர்த்தியா?
உனக்கு வாக்கப்பட்டு வருஷங்க போனா என்ன, போகாது உன்னோட பாசம். ரொம்ப தேங்க்ஸ்ங்க. எம்மாடி எம்மாடி, சந்தோஷம் தாங்கல.
எப்பா, ஆளை பாரு, பனை மரத்துக்கு சைஸா. இவளை எகி எகி பேசுறதுக்குள்ள எனக்கு கழுத்தே சுளுக்கிக்கும் போல. ஏ இந்தாடி, ஏண்டி கொஞ்சம் கீழே குனி, எனக்கு கழுத்து வலிக்குது.
இவ்வளவு குனிஞ்சா போதுமா அத்தை?
ஏண்டி என்ன நக்கல் பண்றியா?
ஐயோ, நான் போய் உங்களை நக்கல் பண்ணுவேனா? இப்ப சொல்லுங்க அத்தை.
நைட் என்னடி டிஃபன் பண்ண போற?
நீங்க தானே அத்தை சப்பாத்தி கேட்டீங்க.
சப்பாத்தி கூட சன்னா கிரேவி பண்ணு, நல்லா திக்கா வை, எனக்கு நல்லா டேஸ்டா சாப்பிடணும் போல இருக்கு.
சன்னா கிரேவியா? சரிங்க அத்தை, செய்கிறேன்.
அப்புறம் காலையில என் பொண்ணு வரா, 10 மணி வரைக்கும் தூங்காத. காலைல சீக்கிரமா எந்திரிச்சு சட்டு புட்டுன்னு வேலையை பார்த்துட்டு கடைக்கு போய் அவளுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்து சமைச்சு வை.
அத்தை, நாளைக்கு நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
அம்மா வீட்டுக்கா? எதுக்கு போற? ஏன் போற?
ஏன் உங்க பொண்ணை மட்டும் எதுக்கு இங்க வர, ஏன் இங்க வரேன்னு கேட்டா வர வைக்கிறீங்க? இல்ல இல்ல, அதே மாதிரி தான் நானும் நாளைக்கு நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். உங்க பொண்ணுக்கு பிடிச்சத நீங்களே செய்யுங்க.
நெட்ட உனக்கு இருக்குடி. எம்மாடி புது மருமவளே.
சொல்லுங்க தே.
அத்தைக்கு ஒரு காப்பி ஏத்தாமா.
சரிங்க தே.
என் மாவ கூப்பிடுறா.
கொடுமைமா, கொடுமை நடக்குது இந்த வீட்ல.
கொடுமையா? என்ன கொடுமடி பண்றா உன் மாமியார் கறியும் உன் புருஷனும் சேர்ந்துக்கிட்டு?
வீடு கூட்டணுமா, பாத்திரம் விளக்கணுமா, எல்லார் துணியும் கையில தான் துவைக்கணுமா, வாஷிங் மிஷின்ல போடக்கூடாதா, தினமும் ஏதாவது சோறு பொங்கி கறி வைக்க சொல்றாங்கம்மா.
எங்க மாமியார் கிழவி அவ மக கிட்ட பேசுறா.
ஏடி பொறுத்தது போதும், பொங்கி எழு. நேரா போலீஸ் ஸ்டேஷன் போய் உன் மாமியார் கறி மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடு.
ஏத்தே.
மருமவளே கேட்டியா? என் மவள உன் மாமியார் கறி ரொம்ப கொடுமைப்படுத்தலாம். சோறு பொங்கணுமா, கறி வைக்கணுமா, பாத்திரம் கழுவணுமா, துணியை துவைக்கணுமா, படாத பாடு படுத்தலாம்.
அதுக்கு நீங்க என்னத்தே சொன்னீங்க?
நான் போலீஸ் ஸ்டேஷன் போய் அவ மாமியார் கறி மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னேன்.
அப்ப முதல்ல உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்களை நொங்கு நொங்கு நொங்கி எடுக்கணும். பின்ன என்னத்தே, நானும் இதே வீட்டுல தான் தூட்ட தொடைக்க சோறு பொங்க கறி வைக்க கழுவன்னு இருக்கேன். நம்ம வீட்டை நாம செய்யாம வேற யார் செய்வா? முதல்ல இந்த லூஸ்தனமான ஐடியாவெல்லாம் உங்க மவளுக்கு கொடுக்கறத நிறுத்துங்க.